நாலு சாயா அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2010 மாடல். வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸுன்னு ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. வண்டிக்கு பெயிண்ட் அடித்து ரெடியாக விட்டுருக்காங்க. வண்டி நீங்கள் எடுக்கும்போது ஒரு வருஷத்துக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு தந்துடுவாங்க. எஃப்சி ஒரு வருஷம், அப்புறம் இன்சூரன்ஸு ஃபுல் பார்ட்டி இன்சூரன்ஸு ஒரு வருஷத்தையும் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட டேக்ஸு அடுத்த மாதம் 30ஆம் தேதி வரை கரண்ட் இருக்குது. வண்டியோட குவார்ட்டர் டேக்ஸு, அப்புறம் வண்டியோட பெர்மிட்டு பியூசிசி கூட கரண்ட் இருக்குது. வண்டியை நாமக்கல்ல பார்க்கலாம். நாமக்கல்ல வண்டியை பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 4 டயரு ஒரிஜினல், 2 டயர் பட்டனு. 4 ஒரிஜினல் டயரில் ஃப்ரண்ட் 2 டயரு புதுசு போட்டிருக்காங்க. 2 டயரு ஒரு கா கண்டிஷன் இருக்கும். அப்புறம் 2 பட்டன் டயரும் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் 2 ஒரிஜினலு ஒரு செட்டு புதுசு போட்டிருக்காங்க. அப்புறம் பேக்கில் ஒரு செட்டு பட்டனு புதுசு போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு செட்டு ஒரிஜினலு கா கண்டிஷன் இருக்கும். வண்டி தொட்டி போட்டு ஒரு வருஷம் தான் ஆகியிருக்கு. வண்டி புதுசாக தொட்டி போட்டு ஒரு வருஷம் தான் ஆகியிருக்கு. தொட்டி மட்டும் புதுசாக போட்டிருக்காங்க, ஒரு வருஷம் ஆகியிருக்கு. வண்டி வெறும் 2,50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2,50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2010 மாடல் லேலண்ட் லாரி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்கிற இந்த வண்டிக்கு 10,25,000 ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ஒரு வருஷம் பேப்பர் கரண்டோட கொடுத்துருவாங்க. 10,25,000 ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.